Mamallapuram Puducherry கடலோர தேசிய நெடுஞ்சாலை ஆயிரத்தி இருநூத்தி எழுபது கோடி ரூபாயில் நான்கு வழிப்பாதையாக விரிவுபடுத்தப்படுகிறது. முதற்கட்டமாக MAMALLAPURAM முகையூர் முப்பத்தோரு கிலோமீட்டர் அறுநூத்தி எழுபத்தொரு கோடி ரூபாய், முகையூர் மரக்காணம் முப்பத்தோரு கிலோமீட்டர் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்ததாக மரக்காணம் புதுச்சேரி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் மேம்படுத்தப்படும். சென்னையிலிருந்து புதுச்சேரி செல்லும் கிழக்கு கடற்கரை சாலை முக்கிய சாலையாக திகழ்ந்து வருகிறது. இந்த சாலை வழியாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருவாரூர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு ஏராளமான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதேபோல் புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பிலும் சென்னைக்கு ஏராளமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் கிழக்கு கடற்கரை சாலை எப்போதும் வாகனங்கள் நிறைந்து பரபரப்பாகவே காணப்படும். சென்னை புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையொட்டி தக்ஷிண சித்ரா, முட்டுக்காடு படகு குழாம், கோவளம் நீலக்குடி கடற்கரை, வடநெமிலி பாம்பு மற்றும் முதலை பண்ணை, MAMALLAPURAM, முதலியார்குப்பம் படகு குழாம், ஆலம்பரை.